Welcome back to JegaVaishu channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து சாம்பார் குழம்பு புடலங்காய் போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் வந்து தேனில் பார்த்தீங்கன்னா இது கூட தே யாராவது தே தேங்காய்லாம் போட்டு அரைச்செல்லாம் போட்டு அது மேலே போட்டு தூவி விட்டு அது வேறு மாதிரி பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கெல்லாம் உங்கள் வீட்டிலலாம் பண்ணதில்லை. யாரும் பார்க்குறீங்களா? சிஸ்டர் தான்.
திடீர்னு மீச மணி மாதிரி ஆயிட்டாங்க.
நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா?
செஞ்சிருக்கோம். தேங்காய் போடுவேன்.
தெரியுமா?
மேலே தேங்காய் போடுவீங்க.
ஆ ஆமா, பருப்பு நல்லா குழஞ்சிதான்.
எப்படி கொலைய வச்சிருவியா? ம். இது வந்து கடலை பருப்புடா, அது துவரம் பருப்பு இல்லை, கடலை பருப்பு.
ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேச போறாங்கன்னு பார்த்தா
இது என்ன சொரக்காவா பொடலங்காவா?
இது புடலங்காய்.
அவரைக்கா,
ஏதோ ஒரு அக்கா. ஓகே.
ஏதோ ஒன்று. இன்னைக்கு உங்கள் வீட்டிலலாம் என்னன்னு சொல்லுங்க.
வாழைக்கா வாழைக்கா வாழல வாழ.
இன்னைக்கு இன்னைக்கு வந்து என்ன இன்னைக்கு என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எங்கள் டீம்லாம் உட்காந்து எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
நாங்க ரெண்டு பேரும் டீ குடிச்சிட்டு இருக்கோம்.
பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டும் டீ குடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு ஆயிட்டு இருக்கு. திரும்ப நெக்ஸ்ட் சாப்பிட்றதுக்கு அதுவும் ஆயிட்டு இருக்கு.
எங்க டீம்லயே பெரிய ஆள் இவங்க தான்.
ஆமாம், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி வந்திருக்கு.
எங்க டீம்லயே பெரிய ஆள் இவங்க தான்.
இன்னைக்கு வந்து ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க.
ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க நம்ம வீட்டுக்கு.
மேடம் மேடம் வந்திருக்காங்க.
ஸோ நல்லா பண்ணுவாங்க.
அவங்க மிகப்பெரிய செலிபிரிட்டி. அவங்க அவங்க பேர் சஷ்விகா.
போ போ அவன்கிட்ட போ போடு.
சொல்லுங்க, இது யாருன்னு சொல்லிருங்க.
அதெல்லாம் ஏன் சொல்லணும்?
ஆ
ஏமா
பார்த்து பார்த்து
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டு வந்து ரொம்ப செம்மையாக பண்ணியிருக்காங்க.
அனி.
அவன் சாப்பிடவே இல்லை, போய் சொல்றான்.
இல்லை
எங்கிட்டாவது போக சொல்லுங்க அங்கிட்டு. எப்ப பார்த்தாலும் கூட்டு குழம்புனே வர்றாப்புல.
இல்லை இல்லை நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
தம்பி உனக்கு இன்னைக்கு ஒரு டாஸ்க் தான். இந்த பச்சை மிளகா சாப்பிட்றா.
அது பச்சை மிளகாவோ?
ஆமாம், பச்சை மிளகா சாப்பிட்றா.
பச்சை மிளகா.
அவன் எதை கொடுத்தாலும் சாப்பிட்ருவான்.
அதுல விதையே இல்லை, விதை விதை தான் காரமே.
இங்கே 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 பாருங்க, இங்கே பாருங்க. இப்போ இதில் வந்து விதை விதை இருக்கு, பார்த்துக்கோ. ஐயோ, ஓகே.
நம்ம டாஸ்க்ல பச்சை மிளகாவும் வைக்கணும்டா, முழுசா சாப்பிட சொல்லி.
ரைட்டு,
அப்போ எங்க அப்படிங்க எடுத்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்கில் இவங்கெல்லாம் ரெண்டு ரெண்டு பச்சை மிளகா வைக்கிறேன். தின்னு எப்படி திங்கிறாங்கன்னு முதல் நான் பார்த்துட்றேன். இதெல்லாம் சும்மா வெந்த பச்சை மிளகா யார் வேணாலும் திங்கலாம்.
இல்லைங்க, இங்கே பாருங்களேன், லைட்டாக காரம் தெரியுதுதான்.
நன்றி.
இதான் எனக்கு பிடிக்கும். எனக்கு காரம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
வேணா இது கூட பண்ணலாமே, எதுக்கு அந்த பச்சை மிளகா எடுத்துக்கிட்டு இந்த பச்சை மிளகா சாப்பிடலாமே, தெரிஞ்சு போயிடுமே எல்லாரோட அருமையும். அக்கா இதை எடுங்க,
இப்போ சாப்பிடுங்க.
அது அப்படியே விஜய் கிட்ட கொடுங்க, அவன் தான் சாப்பிடணும்.
விஜய் ஃபர்ஸ்ட் சொன்னா விஜய் ஃபர்ஸ்ட் சாப்பிடுவாரு, அதுக்கப்புறம் நான் சாப்பிடுவேன். இந்த விஜய்
இதையும் டெமோ பார்ப்போம்.
ஏன்னா போட்டதே ஒரு மூணு.
ஏ தம்பி தம்பி எல்லாருக்கும் குடுக்குறியா? நீ ஒண்ணு எடுத்து சாப்பிடுறா.
பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சாம்பார்ன்ற பேர்ல நான் பச்சை மிளகா சாம்பார் வச்சிருக்கேன்.
நான் இருக்காப்புல
சொல்ல போனால் அதுக்கு வெறும் பச்சை மிளகா தான் இருக்குது, காய் எதுவும் இல்லை. ஸோ சடனாக வந்து நான் அதிகமான செஞ்சு பழக்கமே கிடையாதுங்க.
அந்த பச்சை மிளகா எடுத்துக்க.
ஏன்னா
அக்கா டீல சக்கரை போடலையா?
டேய் சர்க்கரை போடலையாடா?
சக்கரைய போடாம டீய போட்டு வச்சிருக்கீங்கடா.
ஒரு நிமிஷம் இரு, நான் காலைல டீ வச்சிட்டேன், இவன் தான் சர்க்கரை போட்டு கொடுத்தான்.
இங்க பாருங்க
சக்கரை வந்து நான் நம்ம குடிக்கிறதுக்கு மட்டும் தான் சக்கரை போட்டேன் எப்பவுமே.
ஐயா, இங்க பாருங்க பச்சை மிளகா.
எப்பவுமே அப்படி போட்டாதான் நல்லா இருக்கு, இல்லைன்னா கெட்டு போயிடும் டீ.
ஐயோ போடலையா?
அதனால நான் அதில் போட. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த சக்கரை கொஞ்சம் எடுத்து வந்து ஊற்றி கலக்கி அடிச்சு விடுங்க.
என் வாயில சக்கரை போட்டு டீ தூள் போட்டு பால் அப்படியே ஊத்திக்கிறேன்டா.
அதையும் ஆ அப்படியும் பண்ணலாம்.
அதுவும் நல்ல ஐடியாவெல்லாம் இருக்கு.
அதுவும் நல்ல ஐடியா தான்.
எதுக்கு போய் காய்ச்சிக்கிட்டு வாய்க்குள்ள பாலை ஊத்திக்கோங்க.
ஆ இல்லை இல்லை வேணாம், நேரா மாட்டுக்கு போயிருங்க.
மாட்டுக்கு போயிருங்க, இன்னொன்று ஊட்டிக்கு போயிருங்க. அங்க போய் ஊட்டியில போய் ஒரு டப்பா எடுத்து கொட்டிட்டு வந்து மாட்டை பரவாயில்ல அடிச்சு விட்டு வந்து
டீ தூள் வாங்கிக்க வேண்டியதுதான். அப்ப சக்கரைக்கு இங்க போறது,
சக்கரைக்கு எங்கடா போகிறது?
குடோனுக்கு போயிரு. இல்லைன்னா கரும்பு எடுத்து கடிச்சுக்க, கரும்பு எடுத்து கடிச்சுக்க.
அப்ப வடிகட்டுறதுக்கு
பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இப்படி தான் இன்னைக்கு போக போகுது.
என் வேட்டி அவுத்து தரவா?
ரொம்ப நல்ல ஒரு ஃபன்னாக தான் போக போகுது.
நீ போட்டிருக்க சட்டையே போதும்டா.
எல்லாம் இப்போ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய இன்றைக்கி டாஸ்க்லாம் வச்சுருக்கோம். நீங்கள் எங்கள் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தெரியல, யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவங்களா சேனல் சொல்லி பற்றி நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கே நிறையா விஷயங்கள் எல்லாம் வெளியே இருக்குது. அங்கே போகிறதுக்கு முன்னாடி எல்லோரும் JegaVaishu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் ம்
இவங்களாவ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள்.
அப்படியே இங்க திருப்புங்க.
ஆமாம், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
டிவி ராஜ் சேனலையோ சப்ஸ்கிரைப்,
கிராமத்து கலைஞன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.
ஏய் எனக்கு திருப்பு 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 இந்த பக்கம் திருப்பு
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திருப்பு திருப்பு திருப்பு. இது ஜெகா, டேய் இது என்னோட சேனல். இது இங்கே வந்து என்ன ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
இது வந்து அக்கா சேனலு. அக்கா சேனலுக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ஆ சரிக்கா.
ஸோ இவங்களுக்கு வந்து நிறைய வீடியோஸ் வந்து நிறைய அப்டேட் பண்ணுவாங்க, நல்லா ஃபன்னாக இருக்கும்.
ஆ ஆ ஆமாம்,
ஸோ கண்டிப்பாக வந்து அக்கா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
டிவி ராஜ், டிவி ராஜ்
அவர் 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 சேனல் பேர் எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க.
வேணாண்ணா, என் சேனல்லாம் வேணாண்ணா.
அவர் சேனல் பேர்.
அதனால இது வந்து ஜகாக்கா வயசு சேனல் தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஜெகாக்கா வயசு சேனல் இருக்கும். அதான்
ஜெகாக்கா வயசு
ஜெகாக்கா வயசுன்னு இருக்கும்.
ஏ சாப்பிடுவோம்.
போட்டுடுங்க.
உங்களுக்காக ஒரு வாய்.
நல்லா சாப்பிடணும், புஜிட்டிக்கா இருக்கும்.
உங்களுக்காக நான் சாப்பிட்றேன், நீங்க கவலைப்படாதீங்க.
என்னது அப்படின்னா
புஜிட்டிக்கா இருக்கா?
அப்படின்னா
புஜிட்டிக்காவா?
டேய் பாவண்டா, டீ
குண்டா இருக்கும்.
ஐயோ,
வச்சு சக்கரை போடாம உட்காந்துட்டோமே.
அவன் சக்கரை தூக்கலா கேட்டான்.
சரி ஓகேங்க ஓகேங்க, இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாம் போயிடலாம் போயிடலாம். பாய் பாய். நான் வந்துட்டு நான் உள்ளே இருந்து வெளியே வர கேப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த இந்த கலருக்கு இவனுக்கா இது
இல்ல இது இது என்ன சொல்லி வைக்க,
சொல்லி
ஆட்டி விட்டு போயிடாதீங்கப்பா.
இதுக்கு இந்த கலருக்கு
இல்ல
இந்த
இவரா, இதுக்கு நானு
இவரா இந்த கலருக்கு இவரா,
இந்த கலருக்கு நான் பிளாக்.
இந்த கலருக்கு நானா,
மிளகா பொடி மிளகா பொடி
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு
நானா
இவங்களா.
இவங்களா?
ஆனா இந்த முட்டைக்கு மட்டும் எப்பவுமே நேர்ந்து விட்ட கிடாதே.
ஏய் முட்டை கம்முடா, நீ வேற.
நேர்ந்து விட்ட கடை
ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ கேம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். போயிடலாமாடா தம்பி? எங்க இங்கேயா? அங்கே வைக்கிறதா?
ஸோ கேம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஏ லைட்டிங் ரொம்ப ஓவராக நினைக்கிறேன் இங்கே.
என்னடா
எப்போ ஆ அங்கே வச்சிடலாமா? அங்கேயா இங்கேயா?
கேட்டுக்கிட்டே இருக்கட்டும், நல்லா இருக்கும்.
இப்படியா?
ம்
திருப்புங்க
சரி ஓகே திருப்பிக்கலாம்.
லெமன் ஜூஸ் ஓகேடா.
ஆட்டாம கீழே சாய்ச்சிடாம.
ஏ பார்த்து
ஐயா தூக்குனீங்கனாலே போதும்.
எல்லாத்துலேயும் எல்லாத்துலேயும் ட்விஸ்ட் இருக்கு.
எனக்கு நான் கோவப்படியே ஆளு. நான்
எங்க அழகு குட்டி, எங்க அழகு
நான் கோ ரொம்ப கோவக்குரியான ஆள்றா.
அப்புறம் கா நான் காண்டானேன்னா
குட்டி, எங்க போட்டா,
அதுதான்.
என் கண்ணு மாதிரி கத்த ஆரம்பிச்சிருவேன்.
எங்க பொட்டா?
அக்கா இல்லைங்க இருக்காங்க.
வணக்கம் ஐயா, இன்றைக்கி தான் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். ஃபர்ஸ்ட் நாளாக வந்து
வாய்ப்பே கிடையாது. வீட்டுல அந்த துணி எடுத்து போட்டு
கோயிலுக்கு எந்த கோயிலுக்குப்பா போயிட்டு வந்த?
இதோ எங்கள் வீட்டில் ஒரு கோயில் இருக்குது.
அலி அலி அதான் தெரியுதுல்ல
அக்கா தான் கோயிலே எனக்கு.
இல்ல இல்ல, காலையில பட்டை, சாயந்தரம் வேற.
அதான் மூஞ்சிலே பட்டையா அடிச்சு ஒட்டிக்கிட்டாங்க.
வேற.
அவர் சொல்றது வந்து வீடு தான் கோவிலாம், அக்கா தான் சாமியா.
ஆமா.
அப்பா அக்கா தான் சாமி.
அதனால
ஐயோ என்னால முடியலடா சாமி. அதுக்கு இதவே இதை இதை வேணா கூட நான் அவனை குடிக்கிறேன்டா, நான் இதை குடிக்கிறேன்டா நான்.
உருட்டு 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 உருட்டு
சீ கருமத்தை அதை
உருட்டு. வீடே கோவில் அக்காவே
ஆ
இல்லையா?
சாமி.
அக்காவுக்கு ஒரு பாட்டு ஒன்று வச்சிருக்கேன்.
இப்படி சொல்லி சொல்லியே உஸ்பே போலாம் போயிடலாம் போயிடலாம் போயிடலாம்.
ஸோ அக்காவுக்கு
இந்த இவ பாட்டு
யார் ஃபர்ஸ்ட், யார்
ஆ
வந்து ஒரு கானா சாங்
செகண்ட்?
பாட்டு பாடுறேன்.
ஒன்று பா
ம்
ஃபர்ஸ்ட் எனக்கு தெரிஞ்சு
பாடலாம் இருக்கேன். ஆனால் இப்போ
அக்காவ
போனி
வேணாம், இப்போ பாடினா
போல பாசமான யாரும் இல்லைங்க.
ஏதோ எதுக்கோ அடி அடி போடுறானுங்க, எதுக்கோ அடி போடுறானுங்க.
யோகி ப்ரோ ஸ்டார்டிங் நீயா?
அக்கா
வேணாம்.
ஓகே ஆ
பெட்ரோல் போட
முதல் போனி
முதல் பொண்ணு இவங்க தான்.
மட்டும் இரநூறுவா கொடுத்துருக்கா.
இதை மட்டும் குடிச்சிருடா குடிக்காத.
ஏன்டா என்னையே மாட்டி விடுறீங்க?
குடிக்கலாம் கூடாதுக்கா, பிஸ்கெட் ஓபன்
என்னடா நீங்கெல்லாம்?
இல்லை அவனுக்கு நூறுரூவா வேணுமா அதுக்காக?
பண்ணு. இதுவா? இது குடி, நான் தரேன் நூறுரூபா.
டேபிள் என்ன
தாராளமாக குடிங்க, அவ்வளோதான். சரி ஓகே, நாங்கள் இப்போ கேம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஸ்டார்ட் பண்றோம்.
பார்த்தீங்கன்னா இப்போ என்ன கேம் பார்த்தீங்கன்னா, இந்த ஓரியோ பிஸ்கெட் பார்த்தீங்களா, கண்ணை கட்டி எதை தொடுறாங்களோ அவங்களுக்கு தொட்டு தொட்டு சாப்பிட்ணும்.
ரெடி. கலரே தெரியலையா?
அதுதான்.
பிஸ்கெட்ல டிப்பு.
ஆமாம், பிஸ்கெட்டில் டிப்பு.
இல்ல இல்ல எப்ப அப்படிலாம் உங்களுக்கு தெரியாது. இதை எடுத்து இல்ல இல்ல இதை எடுத்து இதுல தொட்டு எதுல தொடுறோமோ கண்ணை கட்டிக்கிட்டு சாப்பிடுறோம்.
அதுக்குன்னு சாப்பிட்ற அதை வச்சு எடுத்து. ஓகே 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 அவன் டென்ஷன் ஆகுறான் டென்ஷன் ஆகுறான். ம்
தெரியலையா
ஏ நிக்கிறோம்லடா.
ம் It's okay.
எனக்கு சென்டர் ஆகணும்.
ஐயா? அக்கா ஒரு பிஸ்கட் கையில எடுத்து கொடுத்துருங்க.
கடவுள் தந்த அழகிய வாலி.
இருங்க இருங்க, ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட்டா
ஓகே.
அக்கா? ஒரு நிமிஷம் ஸ்டார்ட் பண்றேங்க.
ஆ ஓகே போகலாம்.
அக்கா பிஸ்கட் கையில எடுத்து கொடுத்துங்க, கொடுத்துட்டீங்களா?
ஆ கொடுத்தா கொடுத்தாச்சு. ஆ
ரெடி ஸ்டார்ட்.
அக்கா இப்ப இங்க என்ன நடக்குது?
உள்ள விடுங்க பிஸ்கட் காமிச்சிட்டு உள்ள விடுங்க.
இது ஒரு கேம் போயிட்டு இருக்கு, இருக்க என்ஜாய் பண்ணிட்டு
அந்த உங்களுக்கு பின்னாடி ஒருத்தர் நிக்கிறாரு, அவர் ஏன் அப்ப எப்பவுமே அங்கேயே நிக்கிறாரு?
திக்கு திக்கு அடிக்குதே.
அந்த திக்கு திக்கு அடிக்குதாண்டா,
திக்கு திக்குன்னு அடிக்குதா?
ஆமா.
திக்கு திக்கு திக்குன்னு இருக்காண்டா.
ஏ இருக்கையா சும்மா, ஏ இருக்கையா இருக்கையா பாட்டி சக்க.
என்னடா அது?
கண்ணை திறங்க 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 டக்குன்னு திறங்க.
என்னடா அது?
எடே தனு கண்ணு தர அல்ல தொட்டு கண்ணு தர.
ஏ
ஏய் சு
ராஜா நீ என்ன ராஜா நடுவுல வந்து நிக்கிற?
இல்ல இல்ல அது பாட்டுக்கு நின்றுட்டு போகுது விடு.
ஏவா
கடவுளே, தப்பிச்சே தப்பிச்சே.
எனக்கு அதுல எல்லாரும் கம்மியா போட்டிருக்கோம்.
அண்ணனுக்கும் தங்கைக்கும் ஒரே மாதிரி வந்திருக்கு.
சரி, என்ன இந்த டைம் கலக்குற? ஐயோ
ஏங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் சாப்பிட்டா நல்லதாங்க.
போதுமுங்க, நீங்க திட்டுப்பட்டு வாங்க வேலையை பார்த்துக்கிட்டு. இதெல்லாம் இந்த இந்த நடிப்புலாம் நடிக்க கூடாது, நல்லா தான் இருக்கு. போதும் போதும், உங்களுக்கு மட்டும் ஒரு நிமிஷம் போடுவாங்களா? வாயா வேமா.
டேஸ்டா தான் இருக்குது.
அடுத்து நீங்க போறீங்களா?
ஆமா நான் போயிட்டா
ஆமா. ம்
ஆ மாத்திடுங்க.
இது
வந்து கட்டி விடுங்க.
மேடம் மேடம் வாங்க மேடம், கட்டி விடுங்க மேடம்.
ஆப்பர்த்தி எல்லாம் மாத்துங்க
கண்ணு கட்டிட்டேன் ஃபர்ஸ்ட்.
நீங்க என்ன செய்ய போறீங்க? போய் என்ன ஷிஃப்ட் பண்ண போறீங்க?
நான் வந்து ஷிஃப்ட் பண்ண போறேன். இதோ இதா
வீடு
எனக்கும் வீடு ஷிஃப்ட் பண்ண போறோம், வீடை ஷிஃப்ட் பண்ண
ரொம்ப ரொம்ப வீடு ஷிஃப்ட் பண்ண போற மாதிரில சொல்றாப்ல.
ப்ரோ.
போறோம்.
நீங்க இப்படி நின்றுங்க, இப்படி அப்படி அதான் அப்படி
அப்படியே கிளம்பு.
திருநீர்லாம் அழிஞ்சு போச்சு. ம் நல்லது.
ஆ பரவாயில்ல.
ம் மேக்கப்லாம் ஒன்றும் மழை கிடையாது.
மேக்கப்லாம் போச்சே.
ம்
எப்பவுமே உங்களுக்கு ஃபேவர் என்னத்த சொல்லுங்க.
இந்த மாதிரி விளாக் எடுக்கணும்
ஓ அதான் இவ்வளவு கொடூரமா இருக்கீங்களா?
உங்களோட ஃபேவர் என்ன வரும் உங்களுக்கு? மொட்டை.
முட்டை தான். இப்போ பாரு, எனக்கு மட்டும் கேப் கேப்பா வைப்பாங்க பாரு.
ஆ உனக்கு ஈவினிங் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நான் ஷேர் பண்ணுறேன் இந்த லிங்க்.
ப்ரோ. ப்ரோ தள்ளி போகுது ப்ரோ, இந்த பக்கம் தள்ளி போகுது.
ஐயோ
ஓகேங்களா? நான் உங்களுக்கு பண்ணுறேன். நாளைக்கு எப்படி மாடல் வரேன்னு சொல்லிட்டு
இவர் வந்து இவர் வந்து கேமராமேன். இவர் வந்து கேமராமேன். அதாவது இங்கே ஒரு கேமரா வச்சிருப்பாரு, இவர் மண்டை மேலே ஒரு கேமரா வச்சிருப்பாரு. பாருங்களேன்.
அக்கா ப்ரோ, இதெல்லாம் அதை இன்னும் கொஞ்சம் லாஸ்டா இருக்கிற தள்ளு லைட்டா.
புரியுமா? இது ஒரு நிமிஷம் குழந்தை அழுகுறான்.
இவர் தான் வந்து நம்மளோட ஆடியன்ஸ் இந்த இடத்துல.
ஓகேவா?
Okay okay,
ready, இருங்க ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம்.
எங்கடா
வெயிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம் இருங்க.
இரு, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். மேல பிஸ்கட் தூக்கி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட்.
ஆ பிஸ்கட்டு வாங்க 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 வாங்க.
கண்ணுக்கே தெரியாது போல. ஆஹா
தண்ணிக்கா தண்ணி வேற லெவலு. ஸ்ப்ரைட் அம்காய் ஸ்ப்ரைட்டு.
இதானே? இதானே கையில எடுத்தேன்.
ஆமா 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 ஆமா.
ஓகே தானே?
ஆ ஓகே தான், சாப்பிடுங்க சாப்பிடுங்க மேடம், நீங்க சாப்பிடுங்க. நல்லா இருக்கா? ஆ நெக்ஸ்ட் வந்துரும் வந்துருங்க போதும். ஆ நெக்ஸ்ட் யாரு? மிஸ்டர் பாய். ஆ நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள், வாருங்கள்.
முட்டை உனக்கு தான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
அவருக்கு அவர் கத்துற வியாதி அவருக்கு.
கணக்கெடுங்க, டக்குன்னு கணக்கெடுங்க, கணக்கெடுங்க.
நீ வாடி மாப்பிளே, உனக்கு பாரு, உனக்கு நான் முட்டையே வைக்கலடா. எங்க அப்பன் பேரு, எங்க அப்பன் பேரு, எங்க அப்பன் பேரு. நீ கையை தொட்டோன்னு கையை வெட்டி விடுவேன்.
ப்ரோ ரொம்ப டைட்டாக இருக்கு.
இருந்துட்டு போகுது. எங்களை அப்படித்தானே கட்டினேன், எட்டு இருக்கட்டும்.
ஏய் கண்ணெல்லாம் எரியுதுடா. நல்லா இருக்கு. இப்ப இருக்கிற கத்துன நீ ஏன்னா தண்ணி தாண்டா ஊத்திட்டு இருந்த, அது கத்துற.
இல்ல ஒரு என்ஜாய் தான்
ஓ ஓகே ஓகே.
ஐயா.
இந்த மைக்கு, இந்த மைக்கு மைக்கு இந்தா.
ரெடியா? உங்களுக்காண்டி சூப்பரா வச்சிருக்கோம்,
டேய் வீரா போடா.
உங்களுக்காண்டி சூப்பரா வச்சிருக்கோம்.
வீரா வீரா இங்க வா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அக்கா,
ஏய் போ.
அக்கா என்னைய காமிங்க.
வந்து இது ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு
This is this is very very biggest game in the world.
Cut பண்ணிட்டேடா. இருடா இருடா போடு திரும்பி இருடா, கட் பண்ணிட்டேடா, திரும்பி போட்டுக்கண்டா.
ஒரு இன்ச்சு.
ஆ இப்ப பேசு.
This is this is very important on the game in in the world and very tough question and very fantastic game and very fantastic player player on the house.
yo யோ பிஸ்கெட்டை குடியா.
இரு இரு, ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம்,
இந்த இந்த பிஸ்கட் is very பொழந்து போச்சு.
ஐயோ இல்ல, ஸ்டோரேஜ் ஆகி போச்சுடா. டேய் ஐயோ.
ஆஃப் பண்ணு.
இந்த டேட் ஆ ஓகேடா, பேசுறா.
ஓகேக்கா,
ஆ பேசுறா.
ஒரே நிமிஷம் ப்ரோ.
அவங்க பண்ணும்போது டிஸ்டர்ப் ஆகும், பேசாத.
ஏ நான் வாங்கிட்டு இருக்கேன்டா, நீ பாடுறா.
ரெடி ரெடின்னு சொல்லாதீங்க தயவுசெய்து.
ரெடி நான் அங்க சொல்ல, நான் இங்க பிளாக் சொல்லிக்கிட்டேன்.
என்னப்பா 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 என்னப்பா?
போலாம் போலாம்டா.
இருங்க ப்ரோ, இங்க செட் பண்ணணும் ப்ரோ.
இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ அவங்க முட்டையை எடுக்க போறாங்க.
Ready, one two three.
என்ன திரும்ப ஃபர்ஸ்ட்
அப்படியே மேலேயே.
ஏ சும்மா இருக்கணும் அம்மா. ஆ, அப்படி வாங்க என் தங்க குட்டி, பூச்சிலி குட்டி. ஏ சும்மா இருக்கு.
டேய் வாய போடுறா. டேய் ஏய் தட்டாதீங்கடா, ரொம்ப தட்டாதீங்கடா.
ஆ போடுதாங்க போடுதாங்க, டக்குன்னு எடுங்க.
எழுதுங்க எழுதுங்க எழுதுங்க. ஆ, அவ்வளவுதான்.
பொழுது போச்சு, அதையும் போக்கிட்டீங்களா?
இப்ப கண்ணை திறங்க. இருங்க, அப்படியே இருங்க. ரியாக்ஷனை மட்டும் பாருங்க. கொஞ்சம் எடுங்க, கையில எடுங்க, தொட்டு.
இருடா கண்ணு கூசுது.
நீங்க நடிக்காதீங்க.
டேய் பிராமிஸ கண்ணு கூசுது.
இப்ப
இருக்கடா.
லெமன் ஜூஸ்,
இல்ல இல்ல இப்ப பாருங்க ரியாக்ஷன்.
லெமன் ஜூஸ்ல லெமன் தூக்கிட்டாயடா பாவியலா.
உப்பா
உப்பின் ஞானம் உப்பு உப்பு. அக்கா அக்கா நீங்க நீங்க உப்புச்சாறு குடிச்சீங்களே, எப்படி இருந்தது?
சீ, அந்த கதவு
யார் போறா?
ஆ நல்லா இருந்ததா? நீங்க சொல்லுங்க.
அக்கா
அவருக்கு கட்டி விடு, அவருக்கு கட்டி விடு,
எப்படி இருந்துச்சு?
சீ.
அஜினா கட்டி விடுறா.
கட்டி விடு அவருக்கு.
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் நெக்ஸ்ட் கேம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது என்னடா அது?
இது வந்து ஓரியோ.
ஓரியோ பிஸ்கெட்டை பார்த்தீங்கன்னா க்ரீம் எடுத்து போட்டுட்டு
இதில் வந்து நாங்கள் சில்லி ஆட் பண்ணியிருக்கோம்.
ம் எல்லாத்தையும் எடுக்கிறதில்ல.
ரெட் சில்லியாடா?
ரீசன் என்னன்னா ரெட் சில்லி, பக்கா ரெட் சில்லி.
ம் காமிச்சிருங்க,
இல்லை இல்லை, பிராண்ட்
ஐயோ
காமிச்சிருங்க.
அதை பிராண்ட் காட்டாங்க. இது வந்து என்னன்னா ரொம்ப காரம், ஹெவி காரம். அதற்குன்னே ஃபஸ்ட்டு ஒரு சேலஞ்ச் பண்ணோம்.
நான் தெரியாது பாரு எங்களுக்கு.
அந்த காரத்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா டேஞ்சராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்தா
உன் முடி மட்டும் தெரிய மாட்டேதுடா. நான் பேக் போய்க்கிறேன். ஆ ஆ ட்ரை பண்ணாதீங்க, இதை யாருமே ட்ரை பண்ணாதீங்க.
ட்ரை பண்ணி பாருங்க. இந்த போனி யாருக்கு போய் சேரும் ட்ரை பண்ணாதீங்க. ப்ளஸ் ட்ரை பண்ணக்கூடிய ஆள்லாம் இங்கே இருக்காங்க, அதனால நீங்கள் யாரும் ட்ரை பண்ண வேணாம்.
தம்பி இவ்வளோ வைக்காதடா. டேய் தம்பி, டேய் இவ்வளோ வைக்காதடா.
இதை வந்து யார் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்றான்னு பாருங்க. சரி, கம்மி பண்ணிடுறேங்க.
ஆ கம்மி பண்ணு
ஆனா என்னன்னா எப்படியா இருந்தாலும் இந்த ரெட் சில்லியில ஒரு போனி எங்க அக்காவுக்கு போய் சேர்ந்துடும்.
கொய்யால.
அது வந்து அவங்க கைராசி எப்படி
தம்பி இவ்வளோ வைக்காத தம்பி. தம்பி வயிறு கெட்டு போயிரும் தம்பி. இவன் அப்பதான் எக்ஸ்ட்ரா வைப்பான், நீங்க வேற. சரி ஓகே ஓகே.
வெளில தெரியாத அளவுக்கு வைக்கல. வெளில தெரிஞ்சால் எடுக்க மாட்டாங்க.
இல்ல ஆல்ரெடி இது
கண்ணை மூடிடுவீங்களா?
ஆ
இனிப்பு.
பார்த்தீங்கன்னா இதுதான் ஓரியோ பிஸ்கெட்டில் பார்த்தீங்கன்னா க்ரீம் எல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்துலேயுமே ரெட் சில்லியா?
ம் ஜிஞ்சர் பவுடர்.
இந்தாங்க இன்னொரு பிஸ்கட்டோட ஜாயின் பண்ணுங்க.
ஜிஞ்சர் பவுடர் வாங்கியிருக்கீங்களாடா?
ம் இருக்கு. நான் பெருங்காயம் கேட்டேன், பெருங்காயம் அது இல்லைன்றாரு.
அதுலேயும் இருக்கா?
அக்கா ஃபோன்.
ரீச் ஆயிடுச்சுன்னா.